அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு காங்கேயநல்லூரில் இருக்கிற ஸ்ரீ செல்லியம்மனுடைய வைகாசி மாத பிரம்மோற்சவ வேலை தான் இருக்கும். இன்றைக்கி முக்கியமான ஒரு நாள். 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும், 9ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெற போகுது. அதனுடைய முத்து ரதத்தில் சாமி வீதி உலா வர போகிறாங்க அம்பாள். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையான இன்று மதியம் வந்து பொங்கல் வைத்து அம்பாளை வழிபாடு செய்வாங்க. அதை தொடர்ந்து இரவு சுவாமி ஊர்வலமும் அதே மாதிரி ஆடல் பாடல் நிகழ்ச்சி, கரகாட்டம் நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற போகுது. அதை தொடர்ந்து புதன்கிழமையான நாளை ஒரு முக்கியமான திருவிழா, Chelliamman பிரம்மாண்டமான ஒரு பிரமாதமான ஒரு திருவிழா, வேண்டுதல் திருவிழா நடைபெற போகுது. ஆமாங்க, மாவு சட்டி எடுத்துட்டு மதியம் வந்து மாவு சட்டி எடுப்பாங்க காலையில இருந்து. அதை தொடர்ந்து அம்பாளினுடைய வேண்டுதல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கலாம். எலுமிச்சம்பழம் சாத்துதல், டிராக்டரில் உடம்புல கொக்கி போட்டுக்கின்னு வண்டி இழுக்கும் வேண்டுதல், அப்புறம் சூளம் இதுவெல்லாம் வாயில் சூளம் கொடுத்துக்கின்னு இருக்கிற வேண்டுதல், அதெல்லாம் பிரமாதமாக நடைபெற போகுது. அதுக்குண்டான நிகழ்ச்சி வந்து நம்ம Chelliamman கோயிலுடைய முக்கியமான திருவிழாவில் அந்த வேண்டுதல் செலுத்துகிற நிகழ்ச்சியும் திருவிழாவும் நடைபெற போகுது. அதனால் அனைவரும் வந்து அழகாக கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கோவில் பிரமாதமாக திருவிழாவுக்கு தயாராகிடுச்சு. அதுதான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. முத்து ரதத்தில் சுவாமி திருவீதி உலா போகிறாங்க அம்பாள். அதையும் நான் வந்து பாருங்க. அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கும் உங்கள் Krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க அம்பாளை போய் தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கு நைட்டும் சாமி புறப்பாடு இருக்கு. வாங்க, மறக்காம வந்து மறுநாள் காலையில வந்து சாமியை தரிசனம் பண்ணுவாங்க. வாங்க போகலாம். இது உங்கள் Krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட எஃபெக்ட் பண்ணின்னு பார்க்குறோம்ல, ஜஸ்ட் லைக் பண்ணுங்க மட்டும் போதும். Thank you. வாங்க, நன்றி, வணக்கம்.